நாங்க எடுத்து வச்ச கால்குலேஷன் பாத்தீங்கன்னா எட்டுல இருந்து ஒன்பது தொகுதி பிஜேபி தனியாவே ஜெயிக்கும், இருபது தொகுதியில பிஜேபி நம்பர் டூ வரும். திமுக இப்ப பெரிய போட்டியே பாஜக தான். இப்போ அண்ணா திமுக எல்லாம் அவங்க கன்சிடர் பண்றதே கிடையாது. இப்ப செல்வ பெருந்தகை வந்தப்புறம் இப்ப காங்கிரஸுக்கும் விசிகா திமுக மூணு பேத்துக்குமே ஒரு ஒரு முக்கோணத்துல பயங்கர ஒரு ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்கு. இப்ப நீங்க போனாலும் பரவாயில்ல, திமுக என்ன சொல்றேன்னா நீங்க போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு காங்கிரஸ்க்கு காங்கிரஸ்ல வந்து செல்வ பெருந்தகை இருக்காரு, நாங்க அவரை பேஸ் பண்ணி தாழ்த்தப்பட்ட பிள்ளைகளோட நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க திமுக விசிகாவை கார்னர் பண்றதுக்கு தான் செல்வ பெருந்தகையை காங்கிரஸ் மூலியமா தான் இறக்கிருக்காங்க. ஒரு புதிய சக்தி உள்ள வரும்போது ஆட்டோமேட்டிக்கா மக்கள் வந்து ஓட்டு போடாம அவாய்ட் பண்ற கட்சி பார்த்தீங்கன்னா திமுக தான். இதுல வந்து பிஜேபி புதுசா உள்ள வந்திருக்கு. இதோட இம்பாக்ட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப நல்லா இருக்கும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பொலிட்டிக்கல் அனலைஸ்ட் திரு ராமலிங்கம் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். நாரதர் மீடியா உடல் வழக்கு முதல் வழக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்பவுமே தமிழகத்துல இப்ப வரக்கூடிய தேர்தலை மையப்படுத்தி கேட்கறது, பாஜக கூட்டணிக்கு பாஜக தலைமையிலான கூட்டணி எப்படி அமைய போகிறது, தேர்தல் எப்படி சந்திக்க போகிறதுன்னு எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. ஆனா நான் ஒரு மாறுதலா திமுக கூட்டணி இந்த தேர்தலை சந்திக்கும் போது இந்த தேர்தலில் அந்த வரக்கூடிய சவால்கள் என்ன, அதை சமாளிக்குமா, இந்த தேர்தலில் திமுக கூட்டணியானது எப்படி எதிர்கொள்ள போகிறது, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இன்டாக்டா திமுக கூட்டணி இருக்கு, அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எலெக்ஷன் அறிவிச்ச உடனே அதுதான் அதோடைய உண்மையான சாராம்சம் நமக்கு வெளியில தெரிய வரும். இப்ப பூனைக்கு மணியை கட்டுறது யாருன்னு விசிகாவும் காங்கிரசும் முயற்சிட்டு இருந்து ஒன்ஸ் அப்பான் டைம். அது எப்படின்னா பிஃபோர் செல்வ பெருந்தகை வரத்துக்கு முன்னால. இப்ப செல்வ பெருந்தகை வந்தப்புறம் இப்ப காங்கிரஸுக்கும் விசிகா திமுக மூணு பேத்துக்குமே ஒரு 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 முக்கோணத்துல பயங்கர ஒரு ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்கு. என்னன்னா இப்போ காங்கிரஸ் வெளியே காங்கிரஸ் வெளியில வருமா? காங்கிரஸ் இப்போ வந்து திமுக விட்டு வெளியில வரவே வராது. இப்போ விசிகா தான் வெளியில வர மாதிரி ஆப்ஷன் இருக்கு. விசிகா வெளியில வந்ததுன்னா அடுத்த அடுத்த வந்து ரெண்டு கம்யூனிஸ்ட் வெளில வந்துடும். ரெண்டு கம்யூனிஸ்ட் வெளில வரும்போது திமுக கூட்டணி பலமிழந்து காணப்படும். இது என்னுடைய கருத்து. எலெக்ஷன் தேதி அறிவிச்ச அப்புறம் தான் இதோட உண்மையான இது நமக்கு தெரிய வரும். ஏன்னா இப்போ தி விசிகாவோட வந்து இப்போ ரீசெண்டா திருச்சியில மாநாடு நடந்தது பாத்தீங்களா? அதுல வந்து ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி செலவு பண்ணி மிகப்பெரிய பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்ட திருவா திருமாவளவன் அதோடைய பிரதிபகாரத்தை எதிர்பார்க்கிறார் திமுக கிட்ட. எனக்கு ரெண்டு கொடுங்க, ரெண்டு பத்தாது, நாலு கொடுங்க கேட்கிறாரு. திமுக அதுல என்ன சொல்றாங்கன்னா நான் ஆஸ் யூஸ்வல் ரெண்டு தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு கொடுத்தாலும் பழைய மாதிரி உள்ள நீங்க உங்க சுயேட்சை நில்லுங்க, உள்ள சூரியன் நில்லுங்கிறாங்க. இல்ல மூணு கொடுங்கன்னா மூணுக்கு ஓகே, பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா ரெண்டுத்துல வந்து சூரியன் நில்லுங்க, நீங்க வந்து பானையில் நில்லுங்க அப்படிங்கிறாங்க. இப்ப என்னன்னா திருமாவளவனுக்கு என்னன்னா தான் கட்சியை வளர்க்கணும், மிகப்பெரிய ஒருத்தர் செல்வந்தரை உள்ள கூட்டு வந்திருக்காரு. அப்படிங்கும்போது ஒரு கட்சியை வளர்க்கறதுக்காக அவர் வந்து நாலு தொகுதி கேட்கிறாரு. நாலு தொகுதி திமுக கொடுக்கறதுக்கு ஆப்ஷனே இல்லை. இப்ப வந்து திமுக எதை பாயிண்ட் அவுட் பண்ணுதுன்னா, இப்ப நீங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கட்சி நடத்துறீங்கன்னு சொல்றீங்க, உங்க ஓட்டு ஃபுல்லா எங்களுக்கு வரும்னு சொல்லிதான் இருந்தோம். இப்ப அதே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இருந்து ஒருத்தர் தலைவரா போட்டிருக்காங்க செல்வ பெருந்தகை, எங்களுக்கு உங்க நீங்க போனாலும் பரவாயில்ல அந்த ஓட்டு எங்களுக்கு வரும் அப்படின்னு திமுக பேசுறதுக்கும் ஆப்ஷன் இருக்கு. இது எல்லாமே எப்படின்னா நம்ம தேர்தல் அறிவிச்ச அப்புறம் தான் இதோட உண்மையான சுயரூபம் வெளியில வரும்.
ஏன் காங்கிரஸ் தலைவராக தமிழ்நாட்டுல செல்வ பெருந்தகை வந்து நியமிக்கப்பட்ட பிறகு விசிகாவுக்கும் அவங்களுக்கும் வர மோதல் போக்குக்கான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க?
ஆஹ் மோதல் போக்குக்கான காரணம் என்னன்னா, அவர் ஆல்ரெடி விசிகால வந்து இருந்தார். அவர் விசிகால இருந்தா வெளில வந்தார். ரெண்டாவது, விசிகா வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஓட்டு ஃபுல்லா எங்க கிட்ட தான் இருக்கு, வட தமிழ்நாட்டுல ஃபுல்லா எங்க கிட்ட தான் இருக்கு அப்படின்ட்டு அவங்க வந்து அதை பாயிண்ட் பண்ணி தான் எல்லா அவங்க நிக்கிறது எல்லாமே பாருங்க வட தமிழ்நாடு ஃபுல்லா தான் நின்றுட்டு இருப்பாங்க. தென் தமிழ்நாடு பக்கம் போகிறதுக்கு ஆப்ஷனே கிடையாது. இப்போ காங்கிரஸ்ல வந்து இவரை கொண்டு வந்திருக்காங்கன்னா இவர் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களோட ஓட்டை காங்கிரஸ் எடுத்துக்கும், காங்கிரஸ் வாங்கணுங்கிறதுக்காக தான் அவரை இறக்கியிருக்காங்க. அப்போ செல்வ பெருந்தகை பாத்தீங்கன்னா அவரு இப்ப நீங்க போனாலும் பரவாயில்ல, திமுக என்ன சொல்றேன்னா நீங்க போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு காங்கிரஸ்க்கு காங்கிரஸ்ல வந்து செல்வ பெருந்தகை இருக்காரு, நாங்க அவரை பேஸ் பண்ணி தாழ்த்தப்பட்ட நோட்டு நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க திமுக விசிகாவை கார்னர் பண்றதுக்கு தான் செல்வ பெருந்தகையை காங்கிரஸ் மூலியமா தான் இறக்கியிருக்காங்க.
இந்த தேர்தலுக்கு முன்பாகவே திமுக கூட்டணியில ஒரு சின்ன ஒரு பதற்றத்தை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த பதட்டத்திற்கான காரணம் என்ன? அவங்களோட திமுக கூட்டணிக்கு தமிழகத்துல எந்த கட்சியை வந்து போட்டியாக அவங்க பாக்குறதா நீங்க நினைக்கிறீங்க?
திமுக இப்ப பெரிய போட்டியே பாஜக தான். இப்போ அண்ணா திமுக எல்லாம் அவங்க கன்சிடர் பண்றதே கிடையாது. அண்ணா திமுக நாலா மூணா பிரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மேடைக்கு மேடைக்கு பேசிட்டு இருந்தாலும் திமுகவுக்கு மெயின் அவங்களுடைய எதிர் எதிரி யாருன்னு பாக்குறாங்கன்னா பிஜேபி தான். நான் எக்ஸாம்பிளா சொல்றேனே, ஒரு இருபத்தேழு தொகுதி இருக்கு. இருபத்தேழு தொகுதியில பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் பிஜேபிக்கு தான் போட்டி. பிஜேபி நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சதுன்னா திமுகவா பிஜேபியா இதுதான் இருக்கும். எடுத்துக்காட்டு எடுத்தீங்கன்னா மத்திய சென்னை, மத்திய சென்னையில வந்து பிஜேபி பிஜேபியில ஒரு மிகப்பெரிய ஒரு அவங்க ஒரு ஃபெமிலியரான ஒரு வேட்பாளர் உள்ள இறக்கினாங்கன்னா அங்க தயாநிதி மாறனா பிஜேபியா அந்த வேட்பாளர் தான் போட்டி வரும். சவுத் மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னா டஃபா இருக்கும், மூணு பேருமே பெரிய ஆளா இருப்பாங்க. ஆஹ் நம்ம தமிழ் தங்கப்பாண்டியன் நிற்பாங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம இவர் நிற்பாரு, ஜெயவர்தன் நிற்பாரு, திமுக பிஜேபியில ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க. இந்த மூணு பேர் நாங்க டஃபா இருக்கும். இப்போ நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம டூ பொசிஷன் தான் போட்டி. இப்ப நம்ம டூ பொசிஷன்ல வந்து பிஜேபி வரும். என்னை பொறுத்த வரைக்கும் எட்டுல இருந்து ஒன்பது தொகுதி பிஜேபி தனியா ஜெயிக்கும். நாங்க எடுத்து வச்ச கால்குலேஷன் பாத்தீங்கன்னா எட்டுல இருந்து ஒன்பது தொகுதி பிஜேபி தனியாவே ஜெயிக்கும். இருபது தொகுதியில பிஜேபி நம்பர் டூ வரும். கொங்குல எல்லாம் பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல பாத்தீங்கன்னா நம்பர் டூ பொசிஷன் பிஜேபி தான் வரும் எல்லா இடத்துலயுமே. எடுத்துக்காட்டு சொல்றேன், எடுத்துக்காட்டு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். இப்போ வந்து நம்ம கோயில்பட்டியில ஒரு தேர்தல் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த தேர்தல்ல. அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் யாருன்னா கடம்பூர் ராஜு ஜெயிச்சாரு. Number two T T V Dhinakaran, third place போச்சு டிஎம்கே கூட்டணி, சிபிஎம் போச்சு. அதே மாதிரி கோயம்புத்தூர் எடுத்துக்கோங்க. கோயம்புத்தூர்ல வந்து கோயம்புத்தூர் சவுத்ல வந்து ஃபர்ஸ்ட் வானதி சீனிவாசன் ஜெயிச்சாங்க. அடுத்து நம்பர் டூ பிளேஸ் யாருன்னா கமலஹாசன், தேர்ட் பிளேஸ் டிஎம்கே கூட்டணி காங்கிரஸ்.
இப்போ இது வந்து ஆட்டோமேட்டிக்கா டிஎம்கேவா ஏடிஎம்கேவா, ரெண்டாவது இடம் யாரும் மூணாவது இடம் இப்படிதான் போட்டி வரப்போகுது. பிஜேபி இந்த தேர்தலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது முதல் இடத்தை நோக்கி நகரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிஜேபி முதல் இடத்தை நோக்கி நகரும். ரெண்டாவது இடம் பிஜே டிஎம்கே ஏடிஎம்கே அந்த அந்த அளவுக்கு வந்துடும்.
தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்றார், நாற்பதும் நமதே நாடும் நமதேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனா திமுக கூட்டணிக்கு எத்தனை சீட்டு வந்து கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
என்னோட இது பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி முப்பது தான் கிடைக்கும், அதுக்கு மேல கிடைக்காது. நான் மெட்ராஸ்ல இருக்கிற மக்கள்லாம் வந்து சுத்தமா ஓட்டு போட மாட்டாங்க. மூணு தொகுதி மக்கள் மெட்ராஸ் மெட்ராஸ்ல மூணு தொகுதி, செங்கல்பட்டு, அப்புறம் திருவள்ளூர், காஞ்சிபுரம், இந்த சைடு மக்கள்லாம் போன டைம் வெள்ளத்தால ரொம்ப பாதிச்சிட்டாங்க. அதே மாதிரி சவுத்து பாத்தீங்கன்னா தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இவங்களும் மக்கள் ரொம்ப பாதிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலயும் மக்கள் மத்தியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஆட்சி வந்து கொஞ்சம் செல்வாக்கை இழந்துட்டு வருது. மோடியா ஸ்டாலினான்னு யாரும் கேட்க போறது கிடையாது. மோடியா ஸ்டாலினா அன்னைக்கு வந்து ஜெயலலிதா கேட்டாங்க, மோடியா லேடியா கேட்டாங்க. இன்னைக்கு மோடியா யாருன்னு கேட்க முடியும். மோடியா ஸ்டாலினா கேட்க முடியாது, மோடியா எடப்பாடியும் கேட்க முடியாது, மோடியா ராகுல் காந்தியும் கேட்க முடியாது, மோடியா மம்தாவும் கேட்க முடியாது. அப்ப ஒன்லி ஒன் மோடி. தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா மோடி என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு இருபத்தாறு பர்சன்ட் வாங்குச்சு. டி பிஜேபி இருபத்தஞ்சு இருபத்தாறு பர்சன்ட் வாங்கும். அது பிஜேபி ஒரு நல்லபடியா ஒரு கூட்டணி அமைச்சதுன்னா சவுத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர், தேனி இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எட்ஜ் எடுக்க கூட எட்ஜ் எடுக்க கூட பிஜேபிக்கு சான்ஸ் இருக்கு. சிவகங்கை சிவகங்கை பாத்தீங்கன்னா இப்ப நான் ஓப்பனாவே சொல்றேன், சிவகங்கை பாத்தீங்கன்னா ஆஹ் டிடிவி வந்து பிஜேபி அலைன்ஸ் சிவகங்கையில போட்டி போட்டதா ஒரு பிளான் இருக்கு. சிவகங்கையில வந்ததுன்னா டிடிவியா டிஎம்கேவா இப்படிதான் அப்புறம் இங்க டிஎம்கே மூணா பிளேஸ்ல போயிடும். இது வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்துட்டோம். ஆஹ் எக்ஸாம்பிள் ஆர்கே நகர்லயே பார்த்துட்டோம். ஒரு பெரிய பிளேயர் உள்ள வரும்போது ஒண்ணு என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய பிளேயர் உள்ள வந்தாங்கன்னா டிஎம்கே தான் மூணாவது இடம் போயிட்டு இருக்கு. அது எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கமலஹாசன் ஆஹ் கோவை தெற்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் ஆஹ் கோவில்பட்டி. இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல பாத்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணன் வந்து அப்ப நின்னாரு, அதை ஒரு கூட்டணி வச்சு நின்றுட்டு இருந்தாரு. அப்போ first Pon Radhakrishnan, second place Vasanthakumar, third place A D M K, fourth place D M K. ஒரு புதிய சக்தி உள்ள வரும்போது ஆட்டோமேட்டிக்கா மக்கள் வந்து ஓட்டு போடாம அவாய்ட் பண்ற கட்சி பார்த்தீங்கன்னா திமுக தான். இதுல வந்து பிஜேபி புதுசா உள்ள வந்திருக்கு. இதோட இம்பாக்ட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப நல்லா இருக்கும். என்னுடைய என்னுடைய கணிப்பு எப்படியும் ஒரு எட்டு தொகுதி பிஜேபி தனியாவே ஆவர்த்தனம் செய்யும் நினைக்கிறேன்.
பாஜக தமிழகத்துல எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
நாங்க எதிர்பார்க்கறது பாத்தீங்கன்னா பிஎம்கே, தேமுதிக, அப்புறம் வந்து இப்போ ஐஜேகே, ஜான் பாண்டியன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஆஹ் தமிழ் மாநில காங்கிரஸ், இவங்க எல்லாமே ஒரு கூட்டணியா இருப்பாங்க நம்பிட்டு இருக்கோம். இவங்க எல்லாருமே வந்தாங்கன்னா அந்தந்த பகுதியில பாத்தீங்கன்னா அந்த கட்சிக்கு செல்வாக்கு இருக்கு. இப்ப எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் பாத்தீங்கன்னா திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர், வடசென்னை, வெள்ளூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, இங்கெல்லாம் பிஎம்கே இருந்தா நம்ம ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்கா ஒரு வெற்றி வெற்றி வாய்ப்பு பயங்கரமா இருக்கும். விருதுநகர், தேனி, ஆஹ் திருச்சி, தஞ்சாவூர், ஆஹ் அப்புறம் வந்து சிவகங்கை, இங்கெல்லாம் அமமுகக்குன்னு ஒரு சில வாக்கு விகிதம் இருக்கு. ரெண்டாவது ஓபிஎஸ்க்கு வாக்கு வாக்கு சதவீதம் இருக்கு. இவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பா அங்க ஒரு எட்ஜி கண்டிப்பா வரும். இந்த கட்சிகளோட கூட்டணி இருந்ததுன்னா பிஜேபிக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப சுலபமா இருக்கும். அது இருபத்தி ஏழாம் தேதி ஆஹ் மோடிஜி வரும்போது நமக்கு ஃபுல்லா தெரியும் நமக்கு யார் யார் எங்கெங்க இருப்பாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
மிஸ்டர் விஜய் சின்னசாமிக்கு மிக்க நன்றி. தேசியத்தையும் தெய்வீகத்தையும் மிக எளிதாக மக்களிடையே கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் சேனல் வாழ மென்மேலும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.